அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்ய இருக்கின்றோம். இந்த ஜாதக ஆய்வு முறையானது ALP எனப்படக்கூடிய அட்சய லக்ன பத்ததி முறையில அமைகின்றது. இந்த அட்சய லக்ன பத்ததி எனப்படக்கூடிய இந்த புதிய முறையை உலகம் கொடுத்து ஒரு மாபெரும் ஜோதிட புரட்சி செய்து கொண்டிருக்கூடிய எனது அருமை குருநாதர் ஐயா பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி இந்த ஆய்வினை நான் மேற்கொள்கின்றேன். நான் அகிலாண்டேஸ்வரி, ALP ஜோதிடர், கிருஷ்ணகிரியிலிருந்து. இன்று நான் ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட ஜாதகர் ஒரு ஆண்மகன். அவருடைய தற்போதைய வயது முப்பத்தைந்து. லக்னமானது வளரும், வயதின் அடிப்படையில் லக்னம் வளரும் என்பதுதான் எங்கள் ஐயாவின் கண்டுபிடிப்பு. அந்த அடிப்படையில் இந்த முறையில தான் நான் இன்றைக்கு ஆய்வை மேற்கொள்ள இருக்கின்றேன். ஒரு ஜாதகர் நம்ம இடத்துல கொடுக்கப்பட்ட அந்த ஜாதகர் விவரம் பெற்று அவருடைய இதை பார்க்கும்போது அவருடைய பிறப்பின் போது அவருடைய லக்னம் கன்னியா லக்னமாக இருந்தது. தற்போது அவருடைய வயதின் அடிப்படையில லக்னம் வளர்ந்து தனுர் லக்னம் செல்லக்கூடிய காலத்துல பூராடம் மூன்றாம் பாதம் செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் நம்மை சந்திச்சாங்க. இப்போ அவருடைய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டபோது, பையன் சரியில்லைம்மா, அவன் நிலை எப்பமா மாறும் பார்த்து சொல்லுங்கம்மா அப்படின்னு ஒரே வார்த்தையில சொன்னாங்க. அப்போது ஜாதகனுடைய நிலையை நாம் பார்க்கணும் போது லக்னாதிபதி என்று சொல்லப்படக்கூடியவர் குரு பகவான். அவர் ஒன்றுக்கு நாலுக்கு ஆதிபத்தியம் பெற்றவராக இருக்கிறாரு. அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் எங்கன்னா ஆறாம் வீடாக இருக்கு. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவருடைய நிலையை தெளிவாக காட்டியது. ஜாதகர் வீடு, வண்டி, வாகனம், இவருடைய சுகம் எல்லாமே வந்து கெட்டு போயிருக்கு, பிரச்சனைக்குரியதாக இருக்குது, தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக இருக்குது, வம்பு வழக்கு நோய் எல்லாமும் கடன் எல்லாமும் இருக்குமே அவருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா எல்லாம் இருக்குது, நல்லா சம்பாதிச்சான், நல்லா சம்பாதிக்கிறான், ஆனால் என்ன பண்ணான்னு தெரியல, எல்லாம் என்னதான் பண்ணுறான்னு தெரியலம்மா, எது இருக்குது என்ன இல்லைன்னு தெரியல, ஆனால் எதுவும் இல்லைன்றான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்தது இவருடைய இவரை தற்போது இயக்கி கொண்டிருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா பூராடம் மூன்றாம் பாதம் போகுது. பூராடம் நான்கு பாதங்கள் அங்கே அவர் ஜாதகரை இந்த தனுர் லக்னத்திலிருந்து இயக்குவார். இப்போ ரெண்டு பாதங்கள் கடந்துடுச்சு, இப்போ மூன்றாம் பாதம் போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் அவர் இங்கே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்த பார்க்கும்போது அவர் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. ஐந்தாம் வீடுன்றது நல்ல இடம் தான். ஆனால் அவர் ஆதிபத்தியம் வாங்கினது எங்கே அப்படின்னா ஆறுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக இருக்கிறாரு. அவர் ஐந்தில் அமர்ந்திருக்கிறாரு. ஆறுக்குரியவன் ஐந்தில் அமரும் போது ஆறுன்றது நோயின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐந்தில் அமரும் போது நம்ம ஐந்துன்றது மனம், மனமானது நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது என்ன காரணத்தினால் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா மூத்த சகோதரனால அல்லது அண்ணானோ அக்கானோ கூப்பிடக்கூடியவர்களால் இவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அது வந்து இவர் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அல்லது இவருடைய பேராசையின் காரணமாக பெரும் பெரிய இதில் இன்வெஸ்ட் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும், லாபத்துக்காக அப்படின்னு பேரானந்தம் பேராசை இதன் காரணமாக அது தொகையை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். அது வந்து இவருக்கு அது லாக் ஆகிருக்கலாம். கடன் வாங்கி அதில் போட்டிருப்பார். என்னென்னா ஷேர் மார்க்கெட்டில் இவர் போட்டிருக்கலாம், அல்லது இந்த ஆன்லைன் இதில் வந்து சூதாட்டத்தில் எதுலையாவது ஈடுபட்டிருப்பார். அதில் தொகையை வந்து இழந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆமாம்மா, இது வந்து இந்த கொரோனா பீரியடில் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிட்டான் பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் சந்திரன் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இடத்த பார்க்குறோம். சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் வந்து எட்டாம் வீடாக இருக்குது. எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் வந்து ஜாதகரனுடைய குடிப்பழக்கத்தை நமக்கு காட்டியது. அதை வந்து நம்ம கேட்டோம். நல்லா நிறைய தண்ணி அடிப்பாருப்பா, என்ன எப்படின்னா, ஆமாம்மா அது ஏன் கேட்குறீங்க, தண்ணி அடிச்சிட்டான்னா என்ன பேசுகிறான்னு கூட தெரியாத அளவுக்கு வந்து அவன் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம சொன்ன கருத்துக்கு ஆமோதிச்சாங்க. இது எப்போ தான் மாறும், இந்த நிலை எப்போ தான் அவனுக்கு மாறும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னாங்க. அங்கே அஞ்சாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் அஞ்சு அதோட சூரியனும் அங்கே தான் அமர்ந்திருக்கிறாரு, புதனும் அமர்ந்திருக்கிறாரு. அப்போது புதனும் சுக்கிரனும் அங்கே அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நிலை வந்து ஜாதகருக்கு சாதகமாக இல்லையப்பா. அவர் வந்து சூசைட்டெல்லாம் கூட கமிட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு முயற்சியிலெல்லாம் ஈடுபட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. ஆமாம், வீட்லேயே வந்து தூக்கு மாட்டிக்கிறதுக்கு இருந்தான், நாங்கள் பக்கத்தில் இருந்ததுனால க உடனடியாக அவனை வந்து காப்பாற்றிட்டோம். ஆனால் இது நம்ம பக்கத்துலேயே இருக்க முடியுமா சொல்லுங்கம்மா, நீங்கள் இன்னும் எவ்வளோ நாளைக்குமா இது இப்படியே தான் இருப்பானா மாறுவானா அப்படின்றதாம்மா நாங்கள் கேட்டு வந்தோம், நீங்களே சொல்லிட்டீங்கம்மா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி தகைச்சி போய் அதே சமயத்தில் ரொம்ப க கவலையும் அந்த பெற்றோர் வந்து வெளிப்படுத்தினாங்க. ஆனால் இங்கே என்ன செய்ய முடியும், நிலை வந்து இப்படித்தான்ப்பா இருக்குது. இன்னும் இந்த லக்னம் முடிகிற வரைக்குமே ஜாதகனுடைய நிலை இப்படித்தான் இருக்குது. தண்ணி அடிப்பார், நல்லா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவருக்கு இருக்குது, மனப்பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து நீங்கள் சொல்கிறதையும் அவர் வந்து வச்சுக்க மாட்டார். ஆனால் வேறு வழி இல்லை, இதை கடந்து தான் ஆகணும். இந்த லக்னம் முடிகிற வரைக்குமே இந்த பிரச்சனை இப்படி தான் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லி அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுத்து சொல்லி புரிய வையுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பணும். இப்படி குறைந்த நேரத்தில் விரைவாக வரக்கூடியவர்களுடைய பிரச்சனையை நம்ம தெரிந்து சொல்லக்கூடிய வகையில் நமக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்த எங்கள் அருமை குருநாதருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து இந்த ஆய்வினை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு ஆய்வில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.